பேராசிரியராகிய நான் என்னுடைய வழக்கமான வகுப்பை முடித்துவிட்டு என் இடத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது பின்னால் இருந்து ஓர் அன்பு குரல், மேடம் மேடம் கொஞ்சம் நில்லுங்க, நான் உங்களிடம் பேசணும், நில்லுங்க மேடம் என்று கூறிக்கொண்டே வைஷ்ணவி ஓடி வந்தாள். என்னை பார்ப்பதற்காகவா வருகின்றாய் நீ என கேட்ட மாத்திரத்தில் எஸ் மேம் என்று கூறிக்கொண்டு என் அருகில் வந்தாள். மேம், உங்களுக்கு மிகவும் நன்றி மேம். எனக்கு ஒரு புகழ்பெற்ற பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைத்துள்ளது. அதற்கு நீங்கள் தான் காரணம். இந்த சந்தோஷமான செய்தியை உங்களிடம் சொல்லிவிட்டு போகலாமே என்றுதான் ஓடி வந்தேன் மேடம் என்று வைஷ்ணவி கூறியதை கேட்டு நின்றேன். வாழ்த்துக்கள் வைஷ்ணவி. ஆனா உனக்கு நான் எந்த பருவத்திலையும் வகுப்புகள் எடுத்ததில்லையே, எந்த வகையில் நான் தான் காரணம் என எனக்கு நன்றி சொல்லுகிறாய் வைஷ்ணவி என்று ஆச்சரியமாக கேட்டேன். மேம், எங்களுக்கு நீங்கள் வகுப்புகள் எடுத்தது இல்லை. ஆனால் ஒரு முறை நீங்கள் எங்கள் வகுப்பை தாண்டி செல்லும் பொழுது நாங்கள் கூச்சலிட்டு சத்தமாக பேசிக்கொண்டு இருந்ததை பார்த்து எங்கள் வகுப்பிற்குள் வந்தீர்கள். நாங்களும் நீங்கள் ஏதோ மொக்கையாக அறிவுரை சொல்லப் போகிறீர்கள் என்று முதலில் நினைத்தோம். ஆனால் நீங்கள் எங்கள் வகுப்பில் கல்வியின் முக்கியத்துவத்தை ஒரு உண்மை நிகழ்வை முன்வைத்து கூறினீர்கள். 2 நாட்களுக்கு முன்பு பன்னாட்டு ஐடி நிறுவனத்தின் வேலை வாய்ப்பிற்கான நேர்காணலில் நான் கலந்து கொண்டேன். முதல் 2-3 சுற்றுகள் தேர்வு நடைபெற்று அதில் 15க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டோம். கடைசியாக குழு விவாத சுற்று இருந்தது. அதில் ஏதாவது ஒரு தலைப்பில் எல்லோரையும் பேசச் சொன்னார்கள். யாரும் எதை பேசுவது, எப்படி பேசுவது என்று தெரியாமல் தடுமாறிய பொழுது எனக்கு நீங்கள் கூறிய கதை நினைவில் இருந்தபடியால் நான் நிறுவனத்தாரிடம் என்னை மிகவும் உத்வேகப்படுத்திய ஒருவரை பற்றி பேசலாமா என்று கேட்டு நீங்கள் சொன்ன கதையை அப்படியே சொல்லி முடித்தேன். அங்கு இருந்த அனைவரும் எழுந்து நின்று கை தட்டியதுடன் you are appointed என்று சொல்லி முடித்தார்கள் என கூறினார். யாருடைய கதையை கேட்டு அத்தனை பேரும் எழுந்து நின்றார்கள் என்பதுதானே உங்கள் கேள்வி. வாருங்கள், கதைக்குள் பயணிப்போம். ஒரு 8 வயது மதிக்கத்தக்க கருப்பினத்தை சார்ந்த ஒரு சிறுவன் படிப்பில் மிகவும் ஆர்வம் கொண்டவன். தன் அம்மாவிடம் சென்று, அம்மா நான் படிக்கணும், அம்மா நான் படிக்கணும் என்று அடம் பிடிக்கிறான். கருப்பினத்தை சார்ந்தவர்களுக்கு பள்ளி படிப்பு மறுக்கப்பட்ட காலம் அது. ஆகையால் சிறுவனை அம்மாவால் பள்ளியில் சேர்க்க இயலவில்லை. ஒரு நாள் அம்மா தன் குட்டி பையனை கையோடு கூட்டிக் கொண்டு தான் பணிபுரியும் இடத்திற்கு சென்றார். அங்கு அம்மாவின் தோழி ஒருவர், உனக்கு ஒண்ணு தெரியுமா, சற்று தொலைவில் உள்ள நகரில் நம்மை போன்ற கருப்பு இனத்தை சேர்ந்தவர்களை ஒரு பள்ளியில் சேர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் ஒரு நிபந்தனை, அரை நாள் படிக்க வேண்டும், அரை நாள் அந்த பள்ளியில் வேலை செய்ய வேண்டும் என்றார். இதை கேட்டவுடன் என்னவோ தனக்காகவே இதை சொன்னதாக நினைத்துக் கொண்டு வேகமாக அம்மாவிடம் ஓடி வந்து, அம்மா நான் பள்ளிக்கு சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு அம்மாவின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் சென்று விட்டான் சிறுவன். அந்த காலகட்டத்தில் இப்பொழுது இருப்பது போல் போக்குவரத்து வசதிகள் இல்லை, வழி தெரியாது, அவ்வளவு ஏன் கையில் $1 கூட இல்லை. ஆனாலும் பள்ளியை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் சிறுவன். அந்த பள்ளி அவன் இருக்கும் இடத்திலிருந்து 500 கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பதை அவன் அறியவில்லை. அவன் நடந்து போக போக வரும் வழியில் காணும் வண்டிகளில் வருபவர்களிடம் உதவி கேட்டு தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான். 2 நாள் பயணத்திற்கு பிறகு சாப்பிடாமல் இருந்ததாலும் பயண களைப்பாலும் மிகவும் சோர்வாக உணர்ந்தான். தூரத்தில் ஒரு கட்டடத்தில் வெளிச்சம் வருவதைக் கண்டு அங்கே சென்று உறங்கலாம் என்று அங்கு சென்று இரவெல்லாம் உறங்கிவிட்டான். காலையில் எழுந்து பார்க்கும் பொழுதுதான் அது ஒரு கப்பல் துறைமுகம் என்று தெரிய வந்தது. அங்கு ஒரு கப்பல் வந்து நின்றது. அதில் நிறைய மனிதர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். உயர் அதிகாரி போல் மிடுக்காக இருந்த ஒரு மனிதரிடம் சென்று நானும் இந்த வேலையை செய்யலாமா என கேட்டான். அவரோ, நீ இவ்வளவு சின்ன பையனாக இருக்கிறாய், நீ எப்படி இந்த வேலையை செய்வாய் என்றார். இந்த வேலையை என்னிடம் கொடுத்து பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன் என்று பாருங்கள் என்று அவனது ஆர்வத்தை கண்டு வியந்து வேலையை செய்யுமாறு கூறினார். அந்த குட்டி பையனும் சுறுசுறுப்பாக மற்றவர்கள் செய்யும் வேலைகளை விட ஒரு மடங்கு அதிகமாகவே செய்தான். ஆதலால் அவனுக்கு கொடுக்க நினைத்த ஊதியத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்து அனுப்பினார். அந்த குட்டி பையன் அந்த டாலர்களை எடுத்துக்கொண்டு நேராக ஒரு உணவு விடுதிக்கு சென்று வயிறார உண்டான். பிற்காலத்தில் தன்னுடைய சுயசரிதியில், நான் எவ்வளவோ சத்தான உணவுகளையும் ருசியான உணவுகளையும் என்னுடைய அம்மா செய்து கொடுத்து உண்டு உள்ளேன். ஆனால் நானே சம்பாதித்து அதில் சாப்பிட்ட சுகம் வேற மாதிரி சந்தோஷத்தை கொடுத்தது என்று குறிப்பிட்டுள்ளார். சிறுவன் அப்படியே நடந்து செல்கிறான். பள்ளியை அடைந்தவுடன் எல்லோரும் அங்கு சேர்க்கைக்காக வரிசையில் நின்று கொண்டே இருக்கிறார்கள். அவனும் கடைசியாக சென்று நின்று கொள்கிறான். எல்லா குழந்தைகளும் அம்மா அல்லது அப்பாவுடன், இல்லை என்றால் இருவருடனும் சேர்ந்து வந்திருந்தனர். ஆனால் நம் ஹீரோ தனியாக பழைய துணியுடன் பரட்டை தலையுடன் ஏதோ வேற்று கிரகத்தில் இருந்து வந்த ஜந்துவை போல் அந்த வரிசையில் நின்றிருந்தான். அவனது முறை வரும்போது தலைமை ஆசிரியர் மேலும் கீழுமாக அவனை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். நான் படிக்க வேண்டும், என்னையும் இந்த பள்ளியில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றான். நிஜமாகவே நீ இந்த பள்ளியில் படிக்க வேண்டுமா? சரி, அப்போது இந்த அறையை சுத்தம் செய்து காட்டு என கூறினார். சிறுவன் குடுகுடுவென ஓடிச் சென்று தனக்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் எல்லோரிடமும் கேட்டு கேட்டு பெற்று அந்த அறையை முழுவதுமாக சுத்தம் செய்தான். எடுத்த பொருள்களை எல்லாம் மீண்டும் அதே இடத்தில் சரியாக வைத்தான். பின்பு தலைமை ஆசிரியரிடம் சென்று, நான் வேலையை முடித்து விட்டேன் என்றான். அப்படியா, வா சென்று பார்க்கலாம் என சிறுவனை அழைத்து சென்றார் ஆசிரியர். தன் கையில் வைத்திருந்த வெண்ணிற கைக்குட்டையை எடுத்து மேஜையின் அடிப்புறமாக துடைத்து பார்த்தார். வெண்ணிறம் வெண்ணிறமாகவே இருந்தது. சிறு அழுக்கு கூட இல்லை. சுற்றிலும் பார்த்த ஆசிரியர் ஆச்சரியமடைந்து, உன்னை பள்ளியில் சேர்த்துக் கொள்கிறேன் என்றார். தன்னுடைய சுயசரிதியில், என் வாழ்க்கையில் நான் நூற்றுக்கணக்கான நேர்காணல்களை சந்தித்திருக்கிறேன்.
ஆனால் இருந்ததிலேயே மிகவும் கடுமையான நேர்காணல் என்பது என் பள்ளி சேர்க்கைக்காக என்னுடைய தலைமை ஆசிரியர் கொடுத்த தேர்வு என்று பின்னாளில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தலைமை ஆசிரியர், இவ்வளவு நன்றாக இந்த அறையை எப்படி சுத்தம் செய்தாய் என்று கேட்டார். அவனும், நான் 3 முறை இந்த அறையை சுத்தம் செய்தேன். முதல் முறை நீங்கள் சுத்தம் செய்ய சொன்னீர்களே என்பதற்காக சுத்தம் செய்தேன். இரண்டாவது முறை நான் இந்த பள்ளியில் படிக்கப் போகின்றேன், எனக்கு பாடம் சொல்லித்தரும் ஆசிரியர்கள் இந்த அறையில் வந்து கல்வி கற்றுக் கொடுக்க போகிறார்கள், அவர்களுக்காக இரண்டாவது முறை சுத்தம் செய்தேன். மூன்றாவது முறை நான் பூக்கர் டி வாஷிங்டன், நான் எதை செய்தாலும் என்னால் இயன்ற வரை சிறப்பாகத்தான் செய்து கொடுப்பேன், அவ்வாறே இந்த அறையையும் சுத்தம் செய்தேன் என்று கூறி முடித்தான். இந்த ஒரு குணம்தான் சிறுவன் புக்கர் வாஷிங்டனை பிற்காலத்தில் அமெரிக்காவின் மிகச்சிறந்த கல்வியாளராக மாற்றியது. எந்த பள்ளியில் நீ சேருவதற்கு தகுதி இல்லை, உன்னை போன்றவர்கள் படிப்பதற்கே தகுதி இல்லை என்று உதைத்து தள்ளினார்களோ, எந்த பள்ளியில் எங்களுக்கு சரி நிகராக உட்காருவதற்கு உனக்கு தகுதி இல்லை என்று சொன்னார்களோ, அது போன்ற பள்ளிகளுக்கு எல்லாம் மேலாக அவரை போன்றவர்களுக்காக கல்வியாளர் புக்கர் டி வாஷிங்டன் 1881 பள்ளியை நிறுவினார். படிப்படியாக உயர்ந்த இந்த பள்ளி 1985 பல்கலைக்கழக அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட்டது. ஆப்பிரிக்க அமெரிக்க மக்கள் உரிமைகள் அமைப்பின் தலைவராகவும் வாஷிங்டன் இருந்தார். வளர்ச்சி என்பது இதுதான். யாரெல்லாம் எனக்கு நிகராக நீ இருக்க முடியாது என்று ஓரம் கட்டினார்களோ, உனக்கு நிகராக இருக்க என்னால் முடியாது, ஆனால் உன்னை விடவும் மேலே உயர என்னால் முடியும் என்று ஆணித்தரமாக உயர்ந்து காண்பித்த மேதையின் கதை. இந்த கதையைத்தான் குழு விவாதத்தில் வைஷ்ணவி தான் விரும்பிய தலைப்பில் பேசினார். வேலைக்கான ஆணையையும் பெற்றாள். எந்த வேலையை செய்தாலும் அதில் அர்ப்பணிப்போடு செயலாற்றினால் நாம் எந்த உயரத்தையும் தொடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலாம், மறக்காம லைக் பண்ணிடுங்க. தஞ்சையில் இருந்து சென்னைக்கு பத்திரிகை பணிக்கு வந்த போது நல்ல சம்பளம் தான். ஆனாலும் ஊதாரி. வீட்டுக்கு போன் போட்டு ஏதாவது பொய் சொல்லி 2000 மணி ஆர்டர்ல அனுப்புங்கப்பா என்பேன். அப்போது நெட் பேங்கிங் கிடையாது. அப்பாவும் உடனடியாக அனுப்பிவிடுவார். சம்பளத்தை விட அதிகமாக அப்பாவிடம் வாங்கியிருக்கிறேன். மணி ஆர்டரில் பணம் அனுப்பும் போது அந்த வாரத்தில் சில வரிகள் ஆங்கிலத்தில் எழுதி அனுப்புவார் அப்பா. ஆங்கிலத்திலும் மிக புலமை பெற்றவர். அதை கையால் எழுதாமல் யாரிடமாவது தட்டச்சு அனுப்புவார். அது அவரது வழக்கம். ஒவ்வொரு முறையும் my dear Sun என்று ஆரம்பிக்கும் அந்த குறுங்கடிதம் ஒரு முறை மணி ஆர்டர் வந்தபோது அதில் தட்டச்சு இருந்த வார்த்தையை பார்த்து அதிர்ந்தேன். My dear Sun என்பதற்கு பதிலாக my dear சின் என்று தட்டச்சு இருந்தது. ஆங்கிலத்தில் சின் என்றால் பாவம் என்று பொருள். அப்பா வேண்டுமென்றே அப்படி தட்டச்சு செய்ய சொல்லியிருக்க மாட்டார். ஆனாலும் சின் என்ற வார்த்தை மனதை ஏதோ செய்தது. அந்த மணி ஆர்டர் பணத்தை வாங்காமல் திருப்பி அனுப்பிவிட்டேன். அப்பாவுக்கு போய் சேர்ந்தது பணம். அவருக்கு அதிர்ச்சி. உடனடியாக என் அலுவலகத்துக்கு தொலைபேசினார். ஏன்பா பணம் திரும்பி வந்துருச்சு என்றார் பதட்டமாக. அப்பாவிடம் எப்போதுமே வெளிப்படையாகவே பேசுவேன். My dear சின் அப்படின்னு இருந்துச்சுப்பா, அது சரிதானேன்னு தோணுச்சு அதான் என்றேன். அப்பா சிரித்தார். நான் அவரை மிக கவனித்திருக்கிறேன். பெருந்துன்ப நேரங்களில் அவர் சிரிக்கவே செய்திருக்கிறார். அப்படியானதொரு துயரத்தை வெளிப்படுத்திய அந்த சிரிப்பை இனம் கண்டுகொண்டேன். அப்படியே போனை வைத்து விட்டார் அப்பா. அப்போது நான் பணியாற்றியது இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்தில் இருந்து வந்து கொண்டிருந்த தமிழன் எக்ஸ்பிரஸ் இதழில். மறுநாள் காலை அலுவலகத்திலிருந்து எனக்கு செக்யூரிட்டியிடமிருந்து அழைப்பு. என்னை பார்ப்பதற்கு அப்பா வந்திருப்பதாக தகவல் சொன்னார். இரண்டாவது மாடியிலிருந்து ஓடி வந்தேன். செக்யூரிட்டி அலுவலகத்தில் அப்பா அமர்ந்திருந்தார். உள்ளுக்குள் ஏதோ செய்தாலும் சாதாரணமாக முகத்தை வைத்தபடி, என்னப்பா திடீர்னு என்றேன். அப்பா என் தலை வருடி, தம்பி அப்பா உன்னை சின் அதான் பாவம் நினைப்பேனா? உனக்கு என்ன ராஜா, நீதானே என் சொத்து. அந்த டைப்ரைட்டிங்காரர் ஏதோ அவசரத்துல தப்பா டைப் அடிச்சிட்டார். இதுக்கெல்லாமா வருத்தப்படுறது? பணத்தை திருப்பி அனுப்பிட்டியே, சிரமப்படுவல்ல, அதான் கொடுக்க வந்தேன் என்றார் அப்பா. முட்டி கொண்டு வந்த அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு ஏதேதோ பேசினேன். யோசித்து பார்க்கையில் பிள்ளைகள் என்போர் பெற்றவர்களுக்கு சின் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் அப்பாக்கள் வரம். தாயிடம் நிரூபியுங்கள், கடைசி வரை அன்பாக இருப்பேன் என்று. தந்தையிடம் நிரூபியுங்கள், கடைசி வரை உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. சகோதரனிடம் நிரூபியுங்கள், கடைசி வரை உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று. சகோதரியிடம் நிரூபியுங்கள், கடைசி வரை உனக்கு செய்யும் சீர் ஒரு சுமையே இல்லை என்று. மகனிடம் நிரூபியுங்கள், கடைசி வரை உலகமே எதிர்த்தாலும் நான் உன் பக்கம் என்று. மகளிடம் நிரூபியுங்கள், கடைசி வரை உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் ரத்தம் வரும் என்று. வேறு எவருக்கு நீங்கள் இதை நிரூபித்தாலும் அது கடலில் கொட்டிய பெருங்காயமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.